ஏய் ஏய் போடுது போடு.
யா
ஏய் தண்ணிக்குள்ள போக
ம்
எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சாச்சு பார்த்தீங்களா?
காமிங்க மீன். ஓ மீனை பிடிச்சிட்டாரு.
இருங்க ப்ரோ, பாருங்க எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சாச்சுன்னு.
ஆனால் மீனை கையில் பிடிக்க பயந்துக்கிறேன். எனக்கு இருக்கிறதுலே இதாங்க எனக்கு பெருசாக பிடிச்சிருக்காரு.
பத்திரம் பத்திரம்.
அண்ணா ஐயோ அண்ணா பார்த்துண்ணா.
Hi friends, welcome to Sothuramans. இன்னைக்கு நம்ம சேனல் ஐம்பதாவது வீடியோ. இந்த ஐம்பதாவது வீடியோக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒருத்தர் வந்து ஜாயின் பண்ணிக்க போறார். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா
ஹாய் காய்ஸ்,
அவர் தான் நம்ம தினேஷ் அவர்.
ரொம்ப நாள் ஆச்சு உங்களை எல்லாம் பார்த்து. நம்ம சேனலில் இன்னைக்கு ஐம்பதாவது வீடியோ. இந்த சண்டே ஸ்பெஷலாக இருக்கட்டும்னு நாங்கள் வெளியே வந்து புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம்.
அதனால இன்னைக்கு வந்து எந்த ஒரு ஈட்டிங் சேலஞ்சும் இல்லை, எந்த ஒரு குக்கிங் சேலஞ்சும் ஷோவும் இல்லை. அதனால இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி லொக்கேஷன் பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. நீங்களே பாருங்க லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு.
ஆனால் சோப் ஓனர் பார்த்தா அடிப்பார்.
அவங்க தெரியாம தான் நாங்கள் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்து என்ன சேலஞ்சு என்ன வீடியோ எடுக்க போறோம்னா அது நீங்களே வந்து பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு like and share and subscribe எல்லாம் பண்ணிட்டு போயிருங்க.
இன்ஸ்டாகிராம் ஐடியா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.
அதில் ஒரு மெசேஜ் பண்ணுங்க, நாங்கள் கண்டிப்பாக எங்கள் சேனலில் உங்களை இன்வைட் பண்ணுறோம்.
அதே மாதிரி ஐம்பது வீடியோ போட்டோம், அதுக்கான சப்போர்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் இந்த வீடியோலேருந்து ட்ரை பண்ணுங்கள். நாங்களும் இந்த வீடியோலேருந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரை தர நாங்களும் ட்ரை பண்ணுறோம்.
புதுசு புதுசாக இன்னும் நிறைய வீடியோ வந்துட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்த மாதிரி இந்த வீடியோ வந்து அதே மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதே மாதிரி புதுசு புதுசாக நிறைய வீடியோ போட்டுட்டே இருப்போம் நாங்கள்.
ஓகே
மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நாம இன்னைக்கு இப்போ எடுக்க போகிற வீடியோ சம்மந்தமாக ஒரு ஐட்டம் வாங்க வந்திருக்கோம்.
ஒரு மூணு எதுக்கு
வாங்க என்னன்னு பார்க்கலாம்.
நரமாயிட்டீங்களா? ஒன்று இது மாதிரி மூணு ரெண்டு வாங்குங்க.
இது என்னன்னு தெரியுமா? வளையல்.
இல்ல ஒண்ணு போதும், எதுக்கு மூணு?
மூணு வாங்கிடலாம், மூணு பேர் மூணு பேர்
மூணு பேர் பிடிக்கணும். ஒரு ஆள் பிடிச்சா என்ன பிடிச்சிட்டு இருப்பீங்க?
மூணு பேர் மூணு பிடிச்சி யார் கேமரா எடுக்கிறது?
என்ன அதை எடுத்துக்கலாம்.
அது மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம்.
சாப்பிட்றதுக்கு வேணுமாண்ணே?
மீன் வருமானு
ம்
மீன் சாப்பாடு
அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு உங்களுக்கு தெரியுங்களா? தூண்டி போடுறதுக்கு குச்சி உடச்சிருக்கிறாரு.
பூண்டி போகிறதுக்கா?
தூண்டி போடுறதுக்கு மீனுக்கு மீன் பாருங்க, நீளமாக குச்சி உடச்சா சண்டைக்கு வந்துட்டாங்க கோயிலில் உடச்சில.
நாம் இப்போ என்னன்னா கடையில் விற்கிற
பாருங்கள், மூணு வகையான தூண்டி இருக்குது. சின்ன மீன், இங்க சின்ன மீனுக்கு, அதை விட கொஞ்சம் பெரிய மீனுக்கு, கொஞ்சம் பெரிய மீனுக்கு, சுறா மீனுக்கு தான் தயாரிச்சுட்டு இருக்கிறாங்க.
சுறா மீனுக்கு
பாருங்கள், இப்போ நம்ம இந்த இந்த தூண்டி எடுத்துக்கிறோம்.
தெரிய மாட்டேங்குது.
பாருங்கள், இது நல்லா இருக்கு பாருங்கள், ஷார்ப்பாக. ஓகே, இதே மாதிரி எல்லாம் செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. மூணு பேரும் எடுத்துக்கிறோம்.
இல்லை நம்ம இல்லை நம்ம இப்போ
பாருங்கள், கரெக்டாக ம் தூண்டி ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணிட்டு முடி போடணும், அதுக்கு மறந்துடாதீங்க.
கை கழுவிட்டீங்களா?
கையில் வீட்டுங்க
ஏன்னா கையை வாயில் வச்சா கொரோனா பரவுமாம்மா. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கண்ணுக்கு தெரியாத மேஜிக் கையில் வச்சிருக்கேன். உங்க கண்ணுக்கு தெரியுதா?
தெரியல,
தெரியுதானே? இல்லை அப்படியா?
நல்லா தெரியுது.
அப்போ கண்ணுக்கு தெரிகிற மேஜிக்
ஏதாவது கட் பண்ணுற கொடுத்துருப்பாங்க. இந்த அளவுக்கு இருக்குங்களா? போதும். ம்
தகடை வச்சு மீனை குழப்பி விடுறதுக்கு நம்ம வெளியே இருந்து சண்டை போடுவோம்.
ஓ, நான் பேக்கில் செவல் டைம் சொல்லி கொடுத்துருக்காரு, தெரியல
நிறைய கிட்ஸ் கொடுக்குறாங்க இப்போ. மீனை காமிச்சிங்களா துள்ளிட்டு இருக்கிறது?
தெரிய மாட்டேங்குது. தண்ணிக்குள்ளே தான் ஃபோன் விட்டு வாங்கிக்கணும்.
மீன் விற்பாங்களா? நாங்கள் இப்போ மேடை வெட்டில போங்க.
எப்போவுமே ரெண்டு வாங்கி காமிச்சிட்டு போயிடல.
ஓகே, இந்த ப்ளூ கலர் இருக்குன்னு நினைப்பீங்க, மிதக்கறக்கு. இப்படி போட்டோம்னா இப்படி மிதந்துட்டு தண்ணிக்கு மேலே. மீன் கடிக்கும்போது இது உள்ளே போயிடும் தண்ணிக்குள்ளே. அப்போ இப்படி நம்ம எடுத்தோம்னா மீன் விழுந்துடும். குச்சியில் கட்டிட்டு இருக்கிறோம். தூண்டி ரெடி. ஒரு தூண்டி ரெடி பண்ணியாச்சு. ஓகே, ரெடி. ஒரு தூண்டி ரெடி. அடுத்து பண்ணலாங்களா?
சரி, இப்போ ஃபஸ்ட்டு
ம்
ம் மீன் பிடிக்கிறதுக்கு நாங்கள் தேவையான பொரியெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். வாங்க மீன் பிடிக்கிறது எப்படின்னு பார்ப்போம். போடுங்க.
என்ன மாமா, என்ன தப்பு மாமா? நான் எங்க எனக்கு கொஞ்சம் எடுத்து கொடுக்கணும்.
இருக்கிற மூணு லேயர்ல எது?
அண்ணா, உங்களோட குழியில ஒரு தவளை இருக்கு, மலை தவளை.
வந்து வந்துடுறேன்.
என்னாச்சு மாமா?
ம் தவளை.
எங்க
இருங்க, அவர் வந்து எடுக்கிட்டு பிஞ்சு போய்
என்னண்ணா எங்கண்ணா தவளை?
எது தவளை?
உள்ளைங்க அப்படின்னு சொல்லிருங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ என்ன
இருங்க இருங்க இருங்க, ஃபோக்கஸ் ஆகல. என்னையே கண்ட்ரி. ஆ
இவ்வளோ நேரம் கோதுமை மாவு போட்டோம், பிடிக்க முடியல. இப்போ பாருங்கள், அண்ணா புழு வச்சு கொடுத்துருக்காரு. இப்போ போட்டு பார்க்கல, இதில் விழுகுமான்னு.
ஏய் ஏய்
சூப்பர். அண்ணா வச்ச கொடுத்த ஃபஸ்ட்டு புழுவிலே பார்த்தீங்களா எவ்வளவு ஜிலேபி விழுந்துருக்குன்னு.
நீங்க ஒன்று தான் பிடிச்சிங்க, மாமா ரெண்டு இருக்குது.
ஏய் ஏய் ஓடுது ஓடுது.
இருங்க இருங்க, வளங்க வளங்க வளங்க. நான் எடுத்துக்கிட்டேன், கையை கிழிச்சிடாமா எனக்கு தெரியும்.
மீன் ஆறு.
யா அது போகாது, எங்கே போயிடும், அங்கே தானே இருக்குது.
ஏய் தண்ணிக்குள்ள போக போகுது.
மீனை பிடிச்சாச்சு. யா
என்ன மீனுங்க இது?
இருங்க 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 இருங்க. இருக்கிறதுலே இதாங்க எனக்கு.
ஒரு மீனை பிடிச்சிட்டேன் நான். இவங்க ரெண்டு பேரும் ஒரு மீன் பிடிச்சாங்க, நானும் ஒரு மீன் பிடிச்சிட்டேன். பாருங்க,
ம் ஒரு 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 கிலோ மீன் பிடிச்சிருப்போங்க. காலையில் ஒரு பத்து மணிக்கு வந்தோமாங்கண்ணா. ம் பத்து மணிக்கு வந்து ஒரு கிலோ மீன் பிடிச்சிக்கிறோம்.
ஆமாம், இது வேறு ஓட்டையாக இருக்குது. சீக்கிரம் நம்ம வேலையை ஆரம்பிப்போம்.
ஓட்டையாக இருக்குது. இதில் எவ்வளோ மீன் போச்சுன்னு தெரியல. காலையில் நிறைய மீன் பிடிச்ச மாதிரி இருக்குது.
வேறு இங்கே ஓட்டையாக இருக்குது. இப்போ போயிட்டு அடுத்தது இதை செஞ்சு சாப்பிட போகிறோம். வாங்க நம்ம வீடியோவில் பார்ப்போம்.
அது வந்து நாங்கள் சாப்பிட்டு சாப்பிடும்போது காமிக்கோம், செய்யறதெல்லாம் காமிக்க மாட்டோம்.
ஓகேங்க, வாங்க இது இதை சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க.
அதை கொடுத்துருங்க.
நிறையா மீன் பிடிச்சிட்டான். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறேன். ஒரு அரை கிலோ மீன் பிடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
நீங்க ஒரு மீன் எங்க? Wait a minute. நீங்க ஒரு மீன் எங்க மாமா ரெண்டு மீன், மாமா ரெண்டு மீன், மாமா ரெண்டு மீன்.
தம்பி அதெல்லாம் சொல்லக்கூடாது இல்லையா? தம்பி அதெல்லாம் சொல்லக்கூடாது இல்லையா? தம்பி அதெல்லாம் சொல்லக்கூடாது இல்லையா?
இன்னொன்னு எங்க மாமாவோட கையில வச்சுருக்காரு.